Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம இல்விருந்து சமையலில் அருமையான நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுவும் கிராமத்து முறைப்படி செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஐம்பது கிராம் நெத்திலி கருவாடு தலை கிள்ளி எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தாளிப்பு வடகம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு பூண்டு பல், ரெண்டு தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு போல் சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு பத்து வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த கருவாடை முதல்ல வறுத்துக்கலாம். இங்கே யாரும் அதிகம் கருவாடு சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு நூற்றம்பது கிராம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவாடை வறுத்து எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, வெந்தயமும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ தாளிப்பு வடகத்தை சேர்த்துக்கலாம். தாளிப்பு வடகத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்லே வச்சுக்கோங்க. அடுத்தது தட்டி வச்ச பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். பச்சை வாசனை போய் எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடணும். கருவாடை ஆறு ஏழு வாட்டி கழுவிக்கங்க. நான் நல்லா கழுவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு மேலாப்பில் எடுத்திங்கன்னா மண் கீழே தங்கிடும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், அதனால் உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்கிற குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூளில் நான் பட்டை கிராம்பு சோம்புலாம் எதுவும் சேர்க்க மாட்டேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லாதவங்க வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதை விட அரை ஸ்பூன் கூட மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு எடுத்திருக்கேன். புளியை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க கருவாட்டை சேர்த்துக்கலாம்.
கருவாட்டை சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போது கருவாடெல்லாம் நல்லா வெந்துருச்சு. கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசனையும் கம கமன் இருக்குது. இந்த கருவாட்டு குழம்புக்கு களி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.